இந்தியாவில் மட்டுமல்ல, உலகெங்கும் வாழும் மக்களில் பெரும்பாலானோர் இருதய நோயினால் பாதிக்கப்பட்டு அளவில்லாத துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர். இன்றைய அவசரமான உலகில் சிறுவர்கள் முதல் பெரியோர் வரை என இதய நோய் யாரையும் விட்டு வைக்கவில்லை. அரும்பாடுபட்டு சேகரித்த பணத்தை எல்லாம் அறுவை சிகிச்சைக்காக மருத்துவமனையில் கொண்டு குவிக்கும் போது மனிதன் துவண்டு போய் விடுகிறான். இறைவனால் மட்டுமே தன்னை காக்க முடியும் என்ற கடைசி நம்பிக்கை இதயத்திற்குள் வேரூன்றி விடுகிறது. அந்த நம்பிக்கை என்றுமே வீண் போகாது என மெய்ப்பிக்கும் தெய்வமான Hridayaleeswarar TIRUVALLUR மாவட்டம் திருநின்றவூரில் கோவில் கொண்டு அருள்பாலித்து வருகிறார். உலகை ஆளும் இந்த SIVAN கோவிலில் இதய நோயால் துன்புற்றிருப்பவர்கள் இருதயாலீஸ்வரரை மனமுருக வேண்டி பிரார்த்தனை செய்யும் போது அந்நோய்களில் இருந்து விடுபடுகிறார்கள் என்பது திண்ணமாகும். நோயாளிகள் மட்டுமல்ல, இருதய நோயை தீர்க்கும் பெரும் மருத்துவர்களும் இங்குள்ள இறைவனை வணங்கி தங்களை நாடி வரும் இதய நோயாளிகள் நலம் பெற வேண்டுமென்று வழிபட்டுச் செல்கின்றனர். மிகுந்த சக்தியும் அளவில்லாத ஆற்றலும் நிறைந்த இந்த அதிசய கோவில் ஒரு சிவ தொண்டரின் மனதில் உருவாகி அதில் இறைவன் கருவாகி அமர்ந்த வரலாறு என்பது கேட்போரை நெகிழ்ச்சியடைய செய்கிறது. உடல் முழுவதும் திருநீரோடு காணப்பட்ட பூசலார் என்ற சிவனடியார் திருநின்றவூரில் ஒரு வில்வ மரத்திற்கு கீழே சிவலிங்கத்தை வைத்து தினமும் வழிபாடு செய்து வந்தார். வெயிலிலும் மழையிலும் இருந்த தனது இறைவனுக்கு ஒரு கோவில் எழுப்ப முயற்சி செய்த போதும் அவரது வறுமையின் காரணமாக அது முடியாமல் போனது. நிஜத்தில் கோவில் எழுப்ப முடியாவிட்டாலும் தன் இதயத்தில் இறைவனுக்கு கோவில் எழுப்பினார். அவர் எழுப்பிய அந்த இதய கோவிலில் இறைவன் வீற்றிருப்பதை அறிந்த பல்லவ மன்னன் பூசலாரின் விருப்பத்தை பூர்த்தி செய்யும் விதமாக அங்கிருக்கும் பக்தவச்சலம் பெருமாள் கோவில் அருகில் சிவாலயம் எழுப்பி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அதற்கு Hridayaleeswarar என திருநாமம் சூட்டியதோடு பூசலார் குறித்த நாளிலேயே Hridayaleeswarar ஆலயத்திற்கு குடமுழுக்கு செய்வித்தார். அதன் பின்னரே மன்னன் எழுப்பிய காஞ்சி கைலாசநாதர் கோவிலுக்கு குடமுழுக்கு செய்ததாக தல வரலாறு கூறுகிறது. இதயத்தில் கட்டிய ஆலயம் என்பதால் இதய நோய்கள் உள்ளவர்கள் இங்கு வந்து இருதயாலீஸ்வரரையும் இறைவி மரகதாம்பாளையும் அவர்களோடு வீற்றிருக்கும் பூசலாரையும் வேண்டிக் கொண்டால் நோய் நீங்கும் என்பது காலம் காலமாய் திகழும் நம்பிக்கையாகும். கஜபிருஷ்டம் எனும் அமைப்பில் தூங்கானை மாட வடிவில் சுவாமியின் விமானம் அமைந்துள்ளதோடு இந்த சிவாலயத்தை சுற்றி விநாயகர், வள்ளி தெய்வானையோடு சுப்பிரமணியர், நந்திதேவர், சண்டிகேஸ்வரர், நடராஜர் சன்னதிகளும் அமைந்துள்ள நிலையில் சங்கு சக்கரத்தோடு மகாவிஷ்ணுவும் அருள்பாலிக்கின்றார். சுமார் 1300 ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலில் வேறு எங்கும் காண முடியாதபடி இறைவனின் கருவறையில் மேற்கூரையில் 4 பிரிவுகளுடன் இதய வடிவம் போன்ற அமைப்பு செதுக்கப்பட்டுள்ளது. பூசலார் நாயனார் சிவபெருமானோடு இரண்டர கலந்த நட்சத்திரம் ஐப்பசி அனுஷத்தில் அனைத்து சிவாலயங்களிலும் அவரது திருவுருவ சிலைக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்படுகின்ற நிலையில் இக்கோவிலில் குரு பூஜை விமர்சையாக கொண்டாடப்படுகிறது.
இதய நோய் உள்ளவர்கள் திங்கட்கிழமை தோறும் இங்குள்ள இறைவனை வழிபட்டு தீபம் ஏற்றி தங்களது சக்திக்கு ஏற்ப அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபட்டால் நல்ல பலன் கிடைப்பதாக பலனடைந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஆவடி செய்தியாளர் ராகேஷுடன் கலைமாமணி நந்தகுமார்.